அன்பர்களுக்கு வணக்கம். குன்றுதோறும் கோயில் கொண்டிருக்கும் முருகப்பெருமான் சுயம்பு வடிவ லிங்க திருமேனியாய் அருளும் திருத்தலம்தான் நட்சத்திரகிரி. கார்த்திகை பெண்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் தினமும் இங்கு வந்து முருகனை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். வில்வாரணி நட்சத்திரகிரியை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தினமுமே இருபத்தேழு நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் இங்கு வந்து முருகனை வழிபட்டு செல்வதாக நம்பிக்கை. முருகப்பெருமானின் கருணையால் உருவான இத்திருத்தலத்து கருவறையில் நாகாபரணத்துடன் முருகரும் சுயம்பு வடிவான சிவபெருமானும் ஒரு சேர காட்சி தரும் சிறப்பு இங்கு மட்டும்தான் நம்மால் காண முடியும். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான திருக்கோயில் இது. அதே போல் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பரிகாரத்தலமும் இதுதான். முருகன் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இருபத்தேழு நட்சத்திரங்களும் சிவ சர்ப்பமும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த கோவிலை தவிர உலகில் வேறு எங்குமே இல்லை. இக்கோவிலில் சுயம்பு முருகனை வழிபட்டால் நாகதோஷம், புத்திர தோஷம் மற்றும் கல்யாண தோஷங்கள் விலகும். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பரிகார தலமாக விளங்கும் இக்கோவில் நட்சத்திர கோவில் என்னும் சிறப்புடன் பக்தர்கள் அழைக்கின்றனர். இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னா, திருவண்ணாமலையிலிருந்து கலசப்பாக்கம் வழியாக போனால் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே போல் வேலூரிலிருந்து போலூரில் இறங்கி அங்கிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அடையலாம். பஸ் ஃபெசிலிட்டி, ஆட்டோ ஃபெசிலிட்டி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த கோயிலோட புராண கதை சொல்கிறேன். வேல் விளையாட்டில் வல்லவனாம் வேலவன் வாழைப்பந்தலில் இருந்து எய்த அம்பு பர்வதமலை மீது பாய்ந்து அப்பொழுது அங்கு தவமிருந்த சப்த ரிஷிகளின் தலைகள் துண்டிக்கப்பட்டன. அதனால் பெருக்கெடுத்த உதிரம் ஆறாக பெருக்கெடுத்து மலையிலிருந்து வழிந்தோடியது. உதிரம் பெருக்கெடுத்து ஆறாக பாய்ந்ததால் செய்யாறு சிவப்பு நதியாக மாறியது. இன்றைக்கு செய்யாறுக்கு சிவப்பு நதி, செய்நதி என்னும் பெயரும் உண்டு. சப்த ரிஷிகளின் தலைகளை கொய்ததால் முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. எனவே செய்நதியின் வடகரையில் ஏழு இடங்களில் கரைகண்டீஸ்வரரையும் இடக்கரையில் ஏழு இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து ஒரு மண்டல பூஜித்தால் முருகப்பெருமானுக்கு தோஷம் நிவர்த்தியாகும் என்று பார்வதி தேவி உபதேசித்தார். அதேபோல முருகப்பெருமானும் செய்நதியின் வலதுகரையில் வில்வாரணி மலையில் குடிகொண்டு காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மதிமங்கலம், ஏலத்தூர், குருவிமலை, பூண்டி ஆகிய இடங்களில் கரைகண்டீஸ்வரரையும் இடதுகரையில் தேவகிரி மலையில் குடிக்கொண்டிருக்க வசுதேவன்பட்டு, ஒரந்தவாடி, நாதாம்பூண்டி, நல்லிமேடு, மேட்டுப்பாளையம், பழங்கோவில், மண்டகுளத்தூர் ஆகிய இடங்களில் கைலாசநாதையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இன்றைக்கும் இந்த பதினான்கு இடங்களிலும் முருகன் வழிபட்ட சிவாலயங்கள் அமைந்திருக்கின்றன. முருகப்பெருமான் வழிபட்ட இந்த பதினான்கு சிவாலயங்களையும் இரண்டு சிவாச்சாரியார்கள் வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அவ்விருவரும் ஆடி கிருத்திகை நாளில் திருத்தணி சென்று முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். ஒரு வருடம் ஆடி கிருத்திகைக்கு திருத்தணிகை மலைக்கு அவர்களால் செல்ல இயலவில்லை. அதனால் அவர்கள் மிகவும் மனம் வருந்தினர். இருவரின் கனவில் தோன்றிய முருகன், திருத்தணிக்கு செல்லவில்லை என வருத்தம் வேண்டாம், நான் நட்சத்திரகிரி என்னும் குன்றின் நடுமலையில் சுயம்புருவமாக சிவசுப்பிரமணிய ஐக்கியத்தில் குடியிருக்கின்றேன். சூரியன் சந்திரன் உள்ளவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாகமும் நித்தமும் என்னை பூஜிக்கின்றன. எனவே நட்சத்திரகிரி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் சந்திர புஷ்கரணி சுனையிலிருந்து நாகம் உங்களுக்கு வழிகாட்ட என்னை வந்து சேருங்கள் என இருவர் கனவில் முருகர் அருள் புரிந்தார். திடுக்கிட்டு விழித்த சிவாச்சாரியார்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் புறப்பட்டு நட்சத்திரகிரியில் நாகம் வழிகாட்டிய இடத்திற்கு சென்றனர். அப்பொழுது சப்பாத்தி கள்ளி புதரில் சுயம்பு வடிவமாக முருகப்பெருமான் காட்சியளித்தார். முருகப்பெருமானே அருட்காட்சி அளித்தது நட்சத்திரகிரியில். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பரிகார தலம் இது. இருபத்தேழு நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து முருகப்பெருமான, சுயம்பு மூர்த்தியான முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயம் அவங்க பிரச்சனை தீரும். இருபத்தேழு நட்சத்திரத்தில் யாருக்காவது பரிகாரம் செய்யணுன்னாலும் இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போகலாம். இது பரிகாரத்தலம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பரிகாரம் செய்யணுன்னாலும் இங்கே வந்து முருகனை வழிபட்டு நம்ம பரிகாரம் செஞ்சுட்டு போகலாம். அதே போல் நம்ம சுவாமிக்கிட்ட என்ன வேணும்னாலும் இங்கே முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு போகலாம். ஏன்னா இவர் சுயம்பு மூர்த்தியான முருகப்பெருமான். இவரை வேண்டிட்டு போனால் நிச்சயம் அது நமக்கு நடந்தேறும். கிருத்திகை தோறும் நட்சத்திரகிரியை வலம் வருவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த கோயிலில் கிருத்திகையில் முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்து சம்பா சாதம் படைத்து செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வழிபடுகின்றனர். நாகதோஷம், புத்திரதோஷம், திருமண தோஷம் அகலும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். எல்லோருக்கும் புது வாழ்க்கை பிறக்கும். பாலாபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால் அர்ச்சித்து மாதுளை கனி படைத்து வழிபடுவோரின் நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகும், வாழ்க்கை மேம்படும், நம் மனது குறைகள் அனைத்தும் தீரும், நல்ல அருள் கிட்டும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையிலேருந்து கலசப்பாக்கம் வழியாக போனால் முப்பத்தி நாலு கிலோமீட்டர்லேயும், அதே போல் வேலூர்லேருந்து போலூரில் இறங்கி அங்கிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குங்க.
ஆட்டோ ஃபெசிலிட்டி, பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. உங்கள்கிட்ட வண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் வண்டியிலேயே இந்த கோயிலுக்கு போகலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம். நம்ம பரிகாரத்துக்காக நிறைய திருத்தலம் போகிறோம். அங்கே போய் இந்த பரிகாரம் பண்ணுறோம், இங்கே போய் இந்த பரிகாரம் பண்ணுறோம், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த கோயிலுக்கு போகணும், அந்த நட்சத்திரத்துக்கு அந்த கோயிலுக்கு போகணும்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த பரிகாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே வந்து இந்த நட்சத்திரகிரியில் பண்ணலாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான திருத்தலம். நாகதோஷம், புத்திரதோஷம், திருமணத்தடை எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை வேண்டிட்டு போனோன்னா நமக்கு நிச்சயம் அதுக்கு ஒரு விடை கிடச்சிடுது. நம்ம வாழ்க்கை மேன்மேலும் உயருது, செல்வ நிலை உயருது, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. தோஷங்கள் எந்த மாதிரி தோஷம் இருந்தாலும் தோஷ நிவர்த்தி ஆகுது. நாகதோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷம், எந்த ஒரு தோஷம் வந்தாலும் அது அகன்று அவங்களுக்கு புது வாழ்க்கை கிடைக்கிது. மனசு நிம்மதியாகுது, சந்தோஷம் கிடைக்கிது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதுதான். அதே போல் நம்ம செவ்வாய்தோறும் இங்கே வேண்டிக்கிட்டால் நமக்கு நோய்கள் விலகுது. முருகனை வேண்டிக்கிட்டாலே நமக்கு நோய்கள் அகன்று செல்வ வளம் பெருகும். நாம் பார்க்க வேண்டிய திருத்தலங்களில் மிகவும் முக்கியமான திருத்தலம் இது. முருகன் கோயில் பல கோயிலுக்கு போயிருப்போம். இந்த கோயிலுக்கு போகாதவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இருபத்தேழு நட்சத்திரங்களும் சிவசர்ப்பமும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த கோயிலை தவிர உலகத்தில் வேறு எங்குமே கிடையாது. அப்பேற்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்மளால் மற்றவங்களுக்கு பணம் காசு கொடுத்து உதவ முடியலன்னா அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கை மேம்படுறதுக்கு நிச்சயம் உதவும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நமக்கு துணை புரிவார், நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.